அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எதிரிகள் தொல்லை இனி இல்லை. நிறைய பேருக்கு பார்த்திங்கனாக்கா நேர்முக எதிரிகள் இருப்பாங்க அல்லது மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய, முட்டுக்கட்டி போடக்கூடிய மறைமுகமான எதிரிகள் தான் இன்றைய காலகட்டத்தில் பலருக்கு இருக்காங்க. அப்படிப்பட்ட எதிரிகளை எப்படி அடையாளம் கண்டது, அவங்கள உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையிலிருந்து எப்படி விலக்கி தள்ளுறது, இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பெண்களுக்கு கூட இந்த பாதிப்புகள் இருக்கும். குறிப்பாக அலுவலகங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு சொந்த பந்தங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது சொந்த பந்தங்களுக்குள்ள சில பிரச்சனைகளுக்காக எதிரிகள் உருவாகி மறைமுகமாக சில இவர்களுக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருப்பாங்க. அவங்களெல்லாம் எப்படி ஒடுக்கிறது, அடக்கிறது, இதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சில பேர் வலிமையானவங்களாக இருப்பாங்க. அவங்கள எதிர்த்து நின்று நம்மளால் போராட முடியாது. அவங்களையும் சரி பண்ணலாம். இந்த பதிவில் கொடுத்துருக்கிற எந்திரத்தை பயன்படுத்தி அவர்களை கூட சரி பண்ணலாம். தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணக்கூடாது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இந்த மாதிரியான முறைகளை பயன்படுத்தணும். இதற்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் நீங்கள் இதை பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நீங்கள் அதில் வரையணும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் எதிரியோட பேரை போட்டு, அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தை போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. சப்போஸ் அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. பண்ணி முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் இம்மீடியட்டாக எரிச்சிடணும். ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இயந்திரம் தான். இதற்கு வரைமுறை கிடையாது, எப்படி வேணாலும் வரைஞ்சிக்கலாம். மொத்தம் 16 கட்டங்கள் வரும். 16 கட்டங்களையும் நம்பர்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கீழே எதிரியோட பேர், அவங்களுடைய அம்மா பேர் போடணும். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு இதை இமீடியட்டாக எரிச்சிருங்க. இம்மீடியட் பலன் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் கூட பண்ணலாம். இதற்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை. உரிய நேரம் எதுவும் கிடையாது. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.